என் சூழ்நிலைகளை அறிந்த தேவன் நீங்க. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். உங்க ஒவ்வொருவருடைய சூழ்நிலையும் அறிந்த தேவன் உங்கள் மத்தியிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, அதி சீக்கிரத்துல நீங்கி விடும். நீங்கள் இப்பொழுது பட்டு கொண்டிருக்கிற எல்லா உபத்திரவமும், எல்லா கண்ணீரும், எல்லா சோர்வுகளும், எல்லா வியாதிகளும், எல்லா வறுமைகளும் இயேசு கிறிஸ்து என்ற அற்புதமுள்ள நாமத்துல இப்பொழுதே உங்க சூழ்நிலைகளை மாறும்படியாக தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதமான காரியங்களை செய்ய இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா! உங்க விசுவாசத்திற்கு ஏற்றபடி சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா செலுத்துங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.